ஏர்போர்ட் உள்ளே வர வச்சு எல்லாமே சேதம். இன்றைக்கி வழக்கு போட்டிருக்காங்க. இந்த விஷயத்துலையும் வழக்கு போடுவாங்க. இவ்வளோ தான். இதுக்கு பிறகு நீங்கள் அடுத்த மாவட்டத்தில் வாங்கும்போது இந்த கண்டிஷன் இன்னும் கடுமையாகும். இவர்கள் நோக்கம் பிரச்சாரம் பண்ணுறதுன்னு கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே நான் ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இவர் பேசுகிறது டெம்ப்ளேட் வேர்டு. முதல்வர் அவர்களே, நான் சொன்னால் கோச்சிக்குவார், ரைட்டு, ஆ அவர்களே இந்த மாதிரி ஆ
எது சார்? இல்லை, டெம்ப்ளேட் வேர்டுனா என்ன சார்? கிட்னி திருட்டை பற்றி பேசியிருக்காரு.
என்ன பேசினார்
டிஎம்கே எம்எல்ஏ ஒரு மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடக்குது, நடந்துட்டு இருக்கு.
நடக்குது. அப்புறம் வேற அதில் என்னென்ன நடந்தது? சரி, அது வேணாம். வேற மின் கட்டண உயர்வு பற்றி என்ன பேசினார்?
ஊரில் உங்கள் தொகுதியில் வந்து ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்க இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது.
அவ்வளோதான். வேற சொல்லுங்க. அரியலூர் போனார், சிமெண்ட் இது இதுனாரு அப்படின்னாரு, அவ்வளோதான். வேற
சரி விடுங்க. கடந்த காலங்களில் பே பேச்சை விட இந்த டைம் வந்து மென்ஷன் பண்ணி இதுக்கு மேலே சார் பதினஞ்சு நிமிஷத்தில் வேறு என்ன சார் பேச முடியும்?
ஒன்றும் ஏங்க ஐநூற்றி முப்பது ஐநூற்றி பதினஞ்சு நிமிஷம் உங்களை யார் பேசணும்? அரை ஹவர் கூட பேசுங்க, யாரும் உங்களை கேட்க போகிறது இல்லையே. போலீஸ் வந்து ஏன் இறங்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
வழக்கு அதுக்கு ஒரு வழக்கெல்லாம் பதிவு பண்ண மாட்டாங்க.
நீ ஏங்க நான் வந்து பேசுகிறதே அஞ்சு மணி நேரம் வர்றீங்க, எனக்கு என்னென்னு. அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மனப்பாடம் மனப்பாடம் பண்ணி கூட முடியல.
திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கரூர் செப்டம்பர் பதினேழு மாலை ஐந்து மணி முதல் அனைவரும் வருக.